பேர் என்னது?
இரவல் மணிமாறன்.
எப்ப இருந்து காய்ச்சல்?
நேத்து வந்த கோளுக்கு பிறகுதான்.
காய்ச்சல் வர அளவுக்கு அப்படி என்ன கால் அது?
கடன் வாங்கின இடத்துல இருந்து வந்த பயங்கரமான கோல் அது.
ஏன் கடன் வாங்குனீங்க?
பேச்சே வாட்டி போடத்தான் டாக்டர்.
அப்படியா? வட்டி ரேட் பார்க்கலையா?
என்னது?
வட்டி ரேட் பார்க்கல தானே?
என்ன?
வட்டி வட்டி ரேட் வட்டி பார்க்கல தானே?
ஐயோ கேக்குதுல டாக்டர்.
இதுல என்ன இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
இதுல ஒண்ணும் இல்ல, வெத்து கடலாசி தான்.
இது ஈஸி லோன் ஃப்ளோ. வட்டி பத்தி பேசினா கேட்காது, விளங்காது. கண்ட கண்ட இடத்துல எல்லாம் லோன் எடுக்கணும்னு ஆசை வரும். நெருப்பு வட்டி கட்டணும்னதும் நெருப்பு காய்ச்சல் வரும். வேற மருந்து இல்லை. வட்டி மற்றும் கடன் நிபந்தனைகள் தொடர்பாக நன்கு சிந்தித்து கடன் எடுக்க வேண்டும். கடன் எடுக்க வேண்டுமா வேண்டாமாங்கிறத நன்கு சிந்தித்து கடன் எடுப்பதே இந்த நோய்க்கு மருந்து.